வேடன், அறிவு, மாரி செல்வராஜ் இந்த 3 பேர் இணைந்து ஒரு பாடலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ரெக்க ரெக்க, அதாவது மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியாக இருக்கிற பைசன் திரைப்படத்துல இந்த பாட்டு இடம்பெறும் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 பேர் ஒன்னா ஒரு பாட்டுக்கு இணைகிறது அப்படின்றது வந்து ஒரு புரட்சிகரமான ஒன்னா பார்க்கப்பட்டுச்சு. எதனால 3 பேரும் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறவங்க, ஒடுக்குமுறைக்கு எதிராக தொடர்ந்து குரல் எழுப்பிட்டு இருக்கிறவங்க, பல்வேறு தளத்துல வந்து அவங்க அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில அந்த 3 பேருமே சிக்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பாடகர் வேடன் வந்து சில மாதங்களுக்கு முன்பு அவர் மீது சில செக்ஷுவல் அசால்ட் கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பா சில மாதங்களுக்கு முன்பு அவர் மீது ஒரு டாக்டர், ஒரு பெண் வந்து இது மாதிரி என்னை கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி நிறைய முறை என் மேல செக்ஷுவல் அபியூஸ் அவர் வந்து பண்ணாரு அப்படின்றதையுமே அவங்க ஓப்பனா ஒரு டிவிக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது மிகப்பெரிய லெவல்ல பேசப்பட்டது. இப்படி தொடர்ந்து பல கான்ட்ரவர்சிஸ்ல சிக்கிட்டு இருக்கிற வேடன், அதுவும் குறிப்பா மற்ற கான்ட்ரவர்சிஸை தாண்டி குறிப்பா அது மாதிரி பெண்கள் வந்து அவர் மீது செக்ஷுவல் அசால்ட் கேஸ் கொடுத்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல தொடர்ந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு இருக்கிற மாரி செல்வராஜோ அறிவோ எப்படி நீங்க சேரலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க மீது கடுமையாக எழுப்பப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஒடுக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா நிக்கிற அறிவா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், இந்த வேடன் விவகாரத்துல விக்டிம் பக்கம் நிக்காம அதுல அபியூசர் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்கள் வந்து எழ ஆரம்பிச்சது. குறிப்பா சில நாட்களுக்கு முன்பு அறிவு வந்து ஒரு போட்டோ வந்து வெளியிட்டிருந்தார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல. என்ன அப்படின்னா, மாரி செல்வராஜ் ஒரு பக்கமும் வேடன் ஒரு பக்கமும் நல்ல அறிவு, இந்த 3 பேரும் நிக்கிற மாதிரியா ஒரு போட்டோ தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு தான் இந்த மாதிரியான தாக்குதல் வந்து கடுமையா தொடர ஆரம்பிச்சது. இதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு யார் அப்படின்னா ரேப் பாடகர் அறிவு. அறிவு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த புகைப்படத்தை வந்து நான் முற்றிலுமா ஒரு பர்சனல் விஷயமா தான், அதுவும் குறிப்பா கலை சம்பந்தமா தான் நாங்கள் இதை வந்து பதிவிட்டிருக்கேனே தவிர அதை தாண்டி இதுக்கு பின்னாடி எந்த ஒரு ஹிடன் அஜெண்டாவும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம பெண்களுடைய குரலுக்கு நான் ஆதரவா நிக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், எது உண்மையோ அது முறைப்படி வெளிவரும் அப்படின்றதையுமே அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்படி இருக்க அவர் எந்த இடத்துல நிக்கிறாரு, இந்த விவகாரத்துல எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்றதுல ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குது. ஒண்ணு, பெண்களுடைய வாய்ஸுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் அப்படின்னா அது ஓகே, அப்போ வேடனுக்கு எதிராக நிக்கிறாரா அப்படின்ற மாதிரி நம்ம எடுக்கலாமா, இல்லைன்னா உண்மை கரெக்டான நேரத்துல வெளிவரும் அப்படின்னு சொல்றதுனால இது வேடனுக்கு ஆதரவா நிக்கிறாரா அப்படின்ற ஒரு இதுவுமே இந்த குழப்பமா இருக்குது. இப்படி இருக்க இந்த கான்ட்ரவர்சிக்கு மத்தியில அவர் அந்த போட்டோ டெலீட் பண்ணுவாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த போட்டோவை அப்படியே இன்ஸ்டாகிராம்ல மறுபடியும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இது வந்து அறிவு மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை தொடங்கி இருக்குது. எதனாலன்னா, இது மாதிரி ஒடுக்குமுறைக்கு எதிராக நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே பெண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த ஒரு ஒடுக்குமுறையோ இந்த ஒரு குற்றத்தையோ யாருமே தட்டி கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவு மீது கடுமையான தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாரி செல்வராஜ் மீதும் இந்த ஒரு குற்றச்சாட்டு இப்போ எழுந்திருக்கு. குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாரி செல்வராஜும் இதே மாதிரி தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக படம் எடுக்கிற ஒருத்தர் தான். ஆனா இந்த மாதிரியான விவகாரத்துல வேடன் பக்கம் நிக்கிறது அப்படின்றதோ இல்ல வேடனுக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இது மாதிரி தொடர்ந்து அபியூசர்ஸுக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுக்கிறது அப்படின்றது அந்த பெண்ணுக்கு எதிரான ஒரு செயல் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே கடுமையா பலர் பதிவிட்டு வராங்க. அதுவும் இல்லாம மாரி செல்வராஜுடைய பழைய இன்டர்வியூஸா இருக்கட்டும், இல்ல மாரி செல்வராஜை பற்றிய பழைய வீடியோஸுமே இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, மாரி செல்வராஜ் வந்து தன்னுடைய உதவி இயக்குநர்களை வந்து மரியாதையா நடத்த மாட்டாரு, அவர்கள் எல்லாத்தையுமே அடிப்பாரு, நடிகர்களையுமே அடிக்கக்கூடிய ஒருத்தர் தான் மாரி செல்வராஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே பலர் வந்து பதிவிட்டு வராங்க. அதுவும் இல்லாம இன்னொரு முக்கியமான கேள்வியையுமே பலர் கேட்கிறாங்க. இதே மாதிரியான ஒரு செயல், அதாவது தன்னோட உதவி இயக்குநர்களை மரியாதை குறைவா நடத்துறதா இருக்கட்டும், இல்லைன்னா நடிகர்களை வந்து அடிக்கிறதா இருக்கட்டும், வந்து குறிப்பா உச்ச நடிகர்கள் மட்டும் இல்லாம நலிவடைந்த கஷ்டப்பட்ட ஒரு நடிகரை உள்ள கூப்பிட்டு வந்து அவங்க மீது தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், இதெல்லாத்தையும் மாரி செல்வராஜ் தாண்டி வேறு ஒரு அரசியல் கருத்து உள்ள இன்னொரு இயக்குனர் வந்து இந்த மாதிரியான செயல்களை செஞ்சா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல மாரி செல்வராஜ் வந்து இந்த மாதிரியான அரசியல் படம் எடுக்கிறதுனால, அதாவது ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு அரசியல் படம் எடுக்கிறதுனால அவர் செய்யற இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க சகிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க மாரி செல்வராஜ் ஆதரவாளர்களை நோக்கி. இதே பக்கம் இப்ப மாரி செல்வராஜ் அண்ட் அறிவு என்ன செய்யணும் அப்படின்னு இங்க இருக்கிற சிலர் வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வேடன் மீது ஒரு கடுமையான ஒரு கேஸ் வந்து ஃபைல் செய்யப்பட்டிருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படின்னு ப்ரூவ் ஆகிற வரைக்கும் நீங்க வேடனோட எந்த ஒரு அசோசியேஷனும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படி அசோசியேட் ஆகுறது அப்படின்றது ஒரு அபியூசருக்கு நீங்க ஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி, அது உண்மையா பொய்யா அப்படின்றது போக போக தெரியும். ஆனா இப்போ அவர் வந்து ஒரு அக்யூஸ்டா இருக்கிறாரு. ஒரு அக்யூஸ்ட், அதுவும் குறிப்பா செக்ஷுவல் அசால்ட் ஒரு அக்யூஸ்டா இருக்கிறதுனால நீங்க வந்து தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசிட்டு இருக்கிற நீங்க எப்படி இதை செய்யலாம் அப்படின்ற ஒரு கோபத்தோடவும் ஒரு உரிமையோடவும் அந்த ஒரு கேள்வியை வந்து அவங்க மீது எழுப்புறாங்க. அண்ட் இந்த விவகாரம் குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.